முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நேற்று நான் போட்ட வீடியோ, இந்த வீடியோக்கு முன்னாடி வீடியோ, அது வந்து பார்த்துட்டு நிறைய பேர் அழுதுட்டீங்க. நிறைய பேர், நூற்றுக்கணக்கான பேர் வந்து நான் அந்த வீடியோ பார்க்க பார்க்கவே அழுதேன் அப்படின்னு சொன்னீங்க. முருகப்பெருமானோட கருணை என்ன ஒரு கருணை அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆச்சரியப்பட்டீங்க. ஒருவேளை அந்த வீடியோ மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காமல் போய் பார்த்துருங்க. உருகாதவர் மனமும் உருகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன் இதுக்கு முன்னாடி வீடியோ. முருகப்பெருமானை கிட்ட போய் அவரை நெருக்கமாக பார்த்தா உணர்ந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வீடியோக்கள் ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். அதனால் நீங்கள் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. முருகப்பெருமானை நேசிக்கவும் சுவாசிக்கவும் வைக்கும் அனைத்து வீடியோக்களும் நம்ம சேனலில் இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இப்போ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போது நான் டெய்லி எல்லா வீடியோலையும் கேட்பேன், நான் நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு. இப்போது நாம் யாருக்காவது கால் பண்ணாலும் சரி, வந்து கொஞ்ச நாள் கழித்து பார்த்தாலும் சரி, முதல் கேட்குற கேள்வியே நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறது. அதோட முக்கியத்துவம் நமக்கு எல்லாமே தெரியும். நம்ம சுற்றி என்ன எவ்வளோ பேர் இருந்தாலும் சரி, எவ்வளோ லட்சக்கணக்கான பணம் வந்து நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் இருந்தாலும் சரி, ஒரு வியாதி வந்துட்டால் போதும், ஒரு 4 தடவை ஹாஸ்பிட்டல் போயிட்டால் போதும், நம்மளோட நிம்மதியே போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த நோய்களும் சரி, அந்த ஹாஸ்பிட்டல் விசிட்டும் சரி, அது வந்து ஒரு யாருக்குமே பிடிக்காத ஒரு விஷயம். இப்போ என்னென்னா, நோய்களில் பல நூற்றுக்கணக்கான வகை இருக்குங்க. நம்ம இருமல் உருவக திருப்புகழ் பற்றி கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஏன்னா அந்த திருப்புகழில் வந்து அவ்வளோ வியாதிகளை லிஸ்ட் பண்ணி அருணகிரிநாதர் வந்து அது போகணும், அந்த மாதிரி எனக்கு இந்த வியாதிகள் இது வரக்கூடாது அப்படின்னு வேண்டியிருப்பார். ஆனால் சில வியாதி இருக்குது பாருங்களேன், எப்படின்னா, அதாவது நம்ம எவ்வளோதான் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த அந்த பரம்பரையாக சில வர வியாதிகளை வந்து தடுக்கவே முடியாது. பரம்பரை வியாதியும் சரி, சில வியாதிகளுக்கு வந்து ஒரு முழுமையான ஒரு இது இருக்காது, ஒரு க்யூர் பண்ண முடியாது, இதை வந்து கண்ட்ரோல் தான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சில சமயம் டாக்டர்ஸ் வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லை, இது அப்படியே வந்து நாளடைவில் வந்து நீங்கள் இது கூட நீங்கள் வாழ பழகிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில வியாதிகள் ஏதோ சின்ன பிரச்சனை மாதிரி தான் இருக்கும், தலைவலி, கால்வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி இப்படி இருக்கும். ஆனால் அது பார்த்திங்கன்னா வருஷ கணக்கில் 20 வருஷம் 30 வருஷம் அந்த மாதிரி அதோட கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் அதோட கஷ்டப்பட்டுட்டே இருந்தவங்க ஏராளமான பேர் இருக்காங்க. இதுக்கு பேர் என்ன சொல்லுவோன்னா, இதெல்லாம் வந்து பிறவி நோய். அதாவது வந்து நம்ம எந்த ஒரு நம்ம லைஃப் ஸ்டைலில் எந்த பிரச்சனை இல்லைனாலும் நமக்கு ஒரு வியாதி வருதுன்னா அது வந்து பிறவி நோய், பிறக்கும் போதே வர்ற சில நோய். அதே மாதிரி தீராத வியாதி, நாள்பட்ட வியாதி, இதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஏதாவது எப்படின்னா, நமக்கு எந்த மருந்துக்கும் கண்ட்ரோல் பண்ணாமல் கட்டுப்படாமல் அது இருந்துகிட்டே இருக்கும். அதோட அளவு மட்டும் மாறும், கம்மியாக இருக்கும், அதிகமாக இருக்கும், ரொம்ப சீரியஸாக இருக்கும், திருப்பி கம்மியாக இருக்கும், அப்படி தான் இருக்குமே தவிர ஃபுல்லாக சரியே ஆகாது. இந்த மாதிரி வருஷ கணக்கில் வந்து அனுபவிச்சுட்டு அந்த வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு அருணகிரிநாதர் ஒரு 4 4 வரியில் ஒரு திருப்புகழை கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த திருப்புகழ் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். அதோட மீனிங்கும் பார்த்திங்கன்னா எளிமையாக இருக்கும். நான் எப்பவும் போல் அது வாசித்து அதோட இதுவும் சொல்கிறேன், அதோட விளக்கத்தையும் நான் சொல்கிறேன். இது வந்து பேரூருக்கான திருப்புகழ். இந்த பேரூரில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நான் நிறைய தடவை போயிருக்கேங்க. ஆனால் அது அருணகிரிநாதர் வந்து அந்த ஒரு தலத்தில் பாட்டு பாடியிருப்பாருங்கிறது சத்தியமாக நான் எதிர்பார்க்காத ஒன்று. வீட்டில் வந்து இந்த திருப்புகழ் எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறது நான் வந்து வீடியோவோட கடைசியில் சொல்கிறேன். இந்த திருப்புகழ் 4 4 வரி திருப்புகழ் அப்படிங்கிறதுனால இது வந்து நம்ம ஒரு விசேஷமாக நம்ம இது படித்து அது வந்து ஒரு மருந்தாக மாற்றுறது எப்படி அப்படிங்கிறதும் நான் சொல்கிறேன். இப்போ இந்த திருப்புகழ் வந்து வாசிச்சு காட்டுறேன். தீரா பிணி தீர சீவா தும ஞான ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே பாரோர்கிரை சேயே பாலா கிரிராசே பேராட்பெரியோனே பேரூர் பெருமாளே. இவ்வளோதாங்க, 4 லைன் தான். இது கிட்டத்தட்ட வந்து படிக்க படிக்க நமக்கே கொஞ்சம் புரியும். இது என்னென்னா, நம்ம பார்த்த திருப்புகழ் இருக்கிறே வந்து சின்ன திருப்புகழ் இதுதான். ஸோ இது எப்போ வேணால் எவ்வளோ வாட்டி வேணால் ஈஸியாக சொல்லலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. இது வந்து என்ன அப்படின்னா, நம்ம ஆரம்பத்திலேயே வந்து தீரா பிணி தீர அப்படின்னு சொல்லிட்டு அதில் தெள்ள தெளிவாக தெரியுது. மீதி இருக்கிற லைனுக்கும் இப்போ வந்து விளக்கத்தை நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறமா இதை வந்து எப்படி நம்ம இது பாராயணம் பண்ணுறதுங்க நான் இப்போ சொல்கிறேன். இப்போது தீரா பிணி தீர சீவா தும ஞான அப்படின்னா தீரா பிணி, அதுதான் நம்ம அதை பற்றி இப்போது நிறைய பேசினோம். முடிவே இல்லாத பிறவி நோய் முடியணும். ஒரு தீரவே தீராத நாள்பட்ட இந்த வியாதி இதோட முடிஞ்சு போகவும் சீவாத்தும ஞான. இது எப்படி படிக்கணும்னா ஜீவன் ஆத்ம ஞான. ஸோ ஜீவன் நமக்கு தெரியும், ஆத்மா நமக்கு தெரியும், ஞான அதாவது இந்த ஜீவன் இந்த ஆத்மா ஒரு ஞான நிலையை அடைவதற்கும் அப்படின்னு அர்த்தம். இதுக்கு ஃபஸ்ட்டு தீராத பிணி தீரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி அடுத்த லைன்லேயே இந்த ஜீவன் ஞான நிலையை அடையணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது ஜஸ்ட்டு நோய் மட்டும் தீர்ந்தா போதாது, எனக்கு அந்த ஞானமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஊராட்சியதான ஓர்வா கருள்வாயே. ஊராட்சியதான அப்படின்னா உலகெல்லாம் ஆட்சி செய்யக்கூடிய ஒப்பற்ற ஒரு உபதேச மொழியொன்றை எனக்கு கொடுத்து அருள்வாயாக, அதுதான் ஓர் வாக்கு அருள்வாயே அப்படின்னு சொல்கிறாரு. பாரோர்க்கிரை சேயே அப்படின்னா பார்னா உலகம், பாரோர்க்கு இறை யாரு அப்படின்னா உலகத்துக்கெல்லாம் இறைவனான சிவபெருமான். பாரோர்க்கிரை சேயே சிவபெருமானின் குமாரனே, உலகத்துக்கெல்லாம் இறைவனான சிவனின் குமாரனே. பாலா கிரிராசே, பாலா அப்படின்னா நம்ம பாலசுப்ரமணியன் பாலமுருகன் அப்படிங்கிற இல்லைங்களா, அது மாதிரி இளையவனே. கிரிராசே அப்படின்னா கிரி அப்படின்னா மலை, ராசே அப்படின்னா அரசன். ஸோ இளையோனே குன்றுகளுக்கெல்லாம் அரசனான குமரனே அப்படின்னு சொல்லி நம்ம குமாரன் .comல போட்டிருக்காங்க. ஸோ பாலா கிரிராசே ரொம்ப இதெல்லாமே கொஞ்சம் மாதிரி சிம்பிளாக அந்த புரிகிற மாதிரி இருக்குது நமக்கு. பேராட் பெரியோனே பேரூர் பெருமாளே.
பேராட் பெரியோனே அப்படின்னா புகழால் மிகவும் பெரியவனே, பேரூர் பெருமாளே, பேரூர் தலத்தில் எழுந்தருளியுள்ள நம்மளுடைய முருகப்பெருமானே அப்படிங்கிறது தான் அதுக்கு அர்த்தம். ரொம்ப சிம்பிளாக இருக்குது, நமக்கு படிக்கிறதுக்கும் சரி புரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக இருக்குது. 4 லைன் தான். ஸோ இது வந்து எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, முன்னாடியே சொன்ன மாதிரி முடிஞ்சால் நீங்கள் அந்த பேரூர் கோயில் மட்டும் இல்லை, எந்த கோயிலில் நீங்கள் போனாலும் நீங்கள் இந்த கோயிலில் வந்து பாராயணம் பண்ணலாம். இது எவ்வளோ தடவை பாராயணம் பண்ணணும் அப்படின்னா, ஆக்சுவலாக நான் வந்து திருப்புகழுக்கு எப்போவுமே என்ன சொல்லுவேன், டெய்லி மினிமம் ஒரு உங்களோட அதாவது உங்களோட பிரச்சனையை பொறுத்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. டெய்லி மினிமம் ஒரு தடவையாவது பாராயணம் பண்ணணும். அட்லீஸ்ட் இல்லை 2 தடவை 11 தடவை இது மாதிரி நான் சொல்லுவேன். இப்போது இந்த வீடியோவில் வந்து முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து சொல்ல போகிறேன். இது ரீசெண்டாக சில சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வந்து 3-4 பேர் வந்து நம்ம திருப்புகழ் வீடியோ பார்த்துட்டு அவங்க அதை எப்படி பாராயணம் பண்ணாங்க, எந்த மாதிரி வந்து அதை உணர்ந்து பண்ணாங்க, அவங்களுக்கு எந்த மாதிரி அந்த மிராக்கள் நடந்தது அப்படிங்கிற, அது இன்னும் லைனில் இருக்குது, நான் இன்னும் சொல்லாமல் இருக்கேன். அது நடந்தது அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. இது வந்து ஒருத்தங்க சொன்னாங்க, நீங்கள் அந்த திருப்புகழ் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு அதிசயம், அது வந்து நீங்கள் திரும்ப வீடியோவில் சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன இதில் முக்கியமான விஷயம் அப்படின்னா, நம்ம யூஸ்வலாக ஒரு விளக்கு ஏற்றிட்டு நம்ம கீழே உட்காந்து திருப்புகழ் வந்து ஒரு தடவை, 2 தடவை, 6 தடவை, 11 தடவை, 21 தடவை, 108 தடவை இப்படி நான் சொல்லியிருக்கேன் எல்லாமே. எப்போவுமே நம்ம எவ்வளவு கவுண்ட் அப்படிங்கிறத விட, ஓகே இதை நம்ம இவ்வளோ தடவை படிச்சிருக்கோம், இது இவ்வளோ தடவை நம்ம சொல்லியிருக்கோம், அப்போ நம்ம வேண்டது நிறைவேறும் அப்படிங்கிறது தாண்டி, நீங்கள் திருப்புகழ் படிக்கும்போது நீங்கள் ஒரு மனசுக்குள்ளே நீங்கள் அருணகிரிநாதராக இருந்தால் அதை வந்து எப்படி பாடுவீங்க? அதாவது முடிஞ்சால் பாடுங்க, இல்லை படிங்க. அதாவது அருணகிரிநாதர் இப்போது ஒரு கோயிலில், ஒரு கோயில் தளத்துலேயோ அல்லது முருகனை நேரடியாக பார்த்து ஒரு பாட்டை வந்து அவர் படிக்கிறாரு அப்படின்னா, எப்படி ஒரு உணர்வுபூர்வமாக அனுபவித்து முருகனை நேருக்கு நேர் வந்து பார்த்து அவர் வந்து பாடுவார். அந்த கனெக்ஷனை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டு உங்களை நீங்களே அருணகிரிநாதராக கற்பனை பண்ணிவிட்டு, நான் சொல்கிறது ஒரு உணர்வுக்காக சொல்கிறேன், அது வந்து நீங்கள் முருகப்பெருமான் நேர்லேயே இருந்தால் நீங்கள் அந்த இப்போ ஏன் நம்ம திருப்புகழ் வந்து பொருள் உணர்ந்து படிக்கிறோங்கிறது இங்கே தான் முக்கியமாக இருக்குது. நம்ம அந்த ஒவ்வொரு லைனையும் பொருள் உணர்ந்து நீங்கள் முருகப்பெருமானை பார்த்து நீங்கள் அதை பாடும்போது நிஜமாக அதோட எஃபெக்ட்டு வேறங்க, வேறு லெவல் அது. எனக்கு இப்போது ரீசெண்டாக வந்து திருப்புகழ் மிராக்கிள்ஸ் அனுப்பிச்சவங்க எல்லாமே வந்து இதை அனுபவித்து சொன்னாங்க. சில பேர் 48 நாள் பாராயணம் கூட பண்ணியிருக்காங்க. நாம் இப்போ இது நோய்க்காக மெயினாக, அதுவும் தீராத நாள்பட்ட பரம்பரை கொடிய வியாதிகளுக்காக வந்து நம்ம இதை படிக்கிறோம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக நிறைய பேர் வருஷ கணக்கில் இதுக்கு கஷ்டப்பட்டுருப்பாங்க. அதுக்காக தான் நீங்கள் பாராயணம் பண்ணுறீங்க. அப்போ டெய்லி 4 லைன் ஒரு தடவை சொன்னால் எல்லாம் சரியாயிடுமா அப்படிங்கிறத விட, நீங்கள் வந்து இதை இப்போது இது 108 தடவை அல்லது 21 தடவை 11 தடவை இப்படி நிறைய தடவை ஒரு தீவிரமாக சொல்கிறது ஒரு பழக்கமாக வச்சுக்கோங்க.
ஏன்னா இது ஒர்த்து. இது வந்து என்ன சொல்கிறது, நம்ம போடுற டைம் வந்து நம்மளுடைய பிரச்சனையை பார்க்கும்போது அதுக்கான டைம் இது வந்து குறைவு தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20 நிமிஷம் தான் எடுக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 108 தடவை பாராயணம் பண்ண பண்ணேன். ஏன்னா 108 தடவை பாராயணம் திருப்புகழ் பாராயணம் நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து அந்த சொல்லி முடிக்கும்போது நான் முழு டம்ளராக ஒரு தண்ணி வச்சுருந்தது வந்து பாதி டம்ளர் ஆச்சு அந்த ஒரு 1.25 மணி நேரத்தில் நான் முருகப்பெருமானுக்கு வச்ச தண்ணி. அது இப்போ யோசிச்சு பாருங்கள், அதுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குது அப்படின்னு. அதனால் இது முடிஞ்ச அளவுக்கு உணர்ந்து நீங்கள் வந்து கவுண்ட்டை வந்து நான் இப்போ ஒரு கவுண்ட் சொல்கிறேன்னா ஓகே அந்த கவுண்ட்டு தான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்க வேணாம். நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ வாட்டி உணர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு முன்னாடி ஒரு டம்ளரில் தண்ணி வச்சுட்டு murugan கிட்ட நீங்கள் இது வந்து பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு அந்த தண்ணீரில் ஒரு ஒரு கொஞ்சமாக ஒரு திருநீரை வந்து கலக்கி அதை வந்து நீங்கள் குடிங்க, இல்லை யாருக்கு வந்து அந்த வியாதி இருக்கோ அவங்கள வந்து டெய்லியும் குடிக்க வைங்க. நிஜமாக சொல்கிறேன், அது மருந்தாகும். திருப்புகழும் திருநீரும் சேர்ந்தா அதோட பவரே வேறு. ஏன்னா நான் ஏன் இவ்வளோ அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன் அப்படின்னா, வியாதி வந்தால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க, எப்படி நிம்மதி போகும் அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு உதாரணம். அதனால் நான் படுற கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதனால தான் வந்து நீங்கள் நிறைய பேர் வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஒரு மெடிக்கல் இஷ்யூ, ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு போட்டிங்கன்னா அது 99.9% நான் உடனே ரெஸ்பாண்ட், எப்போ படிக்கிறேனோ அப்போவே ரெஸ்பாண்ட் பண்ணி அதுக்கு ஒரு சொல்யூஷன் கொடுக்க முயற்சி பண்ணுவேன். ஏன்னா அந்த வலியை வந்து நான் அனுபவிக்கிறேன். நீங்கள் திருப்புகழையும் திருநீரையும் மருந்தாக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அதனால் தவறாமல் நான் சொன்ன மாதிரி நீங்கள் உணர்ந்து படிங்க. கண்டிப்பாக அந்த வியாதிகள் வந்து கண்டிப்பாக மட்டுப்பட்டு உங்களுக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு எல்லாம் வல்ல அந்த முருகப்பெருமானை உங்கள் எல்லார் முன்னிலையும் நான் வேண்டிக்கிறேன். வராமல் நீங்கள் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணிடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி நல்ல விஷயத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு வெளியே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றி கேட்டதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இதே மாதிரி இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.